Hi friends, welcome to my YouTube channel. உங்களுக்கே தெரியும் நம்ம தமிழ் மொழி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பழமையான மொழி என்பது. அந்த மொழியில் இருக்கிற சில பழமொழிகளை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன் இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காணொலியில் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ் படிக்க தெரியாத எத்தனையோ நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீது ஆர்வம் இருந்து தமிழை வந்து பார்த்திங்கனாக்கா பேச்சு மொழியில் கற்றுண்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக அமையும். அவர்களை தவிர மேலும் என்ன சொல்கிறது, தமிழ் மீது ஆர்வம் இருக்கிற யார் வேணாலும் இந்த காணொலி மூலியமாக தமிழ் பழமொழிகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது தமிழ் மட்டும் கொடுக்கலாமா பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை தமிழ் கூட இங்கிலீஷும் சேர்த்து கொடுத்தா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரெண்டுத்தையுமே சேர்த்து கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். God stays long but strikes last. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட மெயின் பழமொழி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாராவது தமிழ் மீது உள்ள ஆர்வம் உள்ளவர்கள் இந்த காணொலியை பார்த்து தமிழ் புரோவர்பை நீங்கள் கற்றுக்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. மீண்டும் ஒரு முறை அந்த ஃபஸ்ட்டு புரோவர்பை படிக்கிறேன் பாருங்கள், சொல்கிறேன் பாருங்கள். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். God stays long but strikes at last. A king kills on the day of the offence, God stands delays and kills. ஓகேங்களா? அடுத்த ப்ரோவர்ப் பார்த்தீங்கன்னாக்கா, ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. Even when throwing in the river, measure what you throw. Think before you spend your resources or be just before you are generous. மூணாவது பழமொழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறந்த பழமொழின்னு சொல்லலாம். ஆழம் பார்க்காமல் காலை விடாதே. இது நிறைய பேர் சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தை தொடங்கிறதுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து இடத்தமோ காத்தமோன்னு சொல்லிட்டு நம்மளோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அந்த வேலையோட ஆழம், I means like depth எவ்வளோன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட காரியங்களை தொடங்கணும். ஓகேங்களா? ஆழம் பார்க்காமல் காலை விடாதே. Don't step in the river without knowing its depth. Look before you leap. அடுத்தது, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு வயசை வந்து கம்பேர் பண்ணுற மாதிரி, சின்ன வயசையும் 50 வயசையும். ஓகேங்களா? அது இங்கிலீஷில் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? What won't bend at 5 will not bend at 50. You can't teach an old dog new tricks. அடுத்த ப்ராவர்ப் பார்த்தீங்கன்னாக்கா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். The beauty of the soul is shown in the face. Face is the index of the mind. அடுத்த ப்ராவர்ப் பார்த்தீங்கன்னாக்கா, ஆடத் தெரியாதவள் மேடை கோணல் என்றாளாம். இது எல்லாருக்குமே தெரியும் இந்த பழமொழி. She who cannot dance says the stage is imperfect. A bad workman blames his tools. Next, அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். If you keep hitting it, even the ammi will move. Ammi is a large grid stone usually not moved from its position. Try and try till you succeed. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மோட்டிவேஷனான ஒரு பழமொழியும் கூட சொல்லலாம், ஒரு கூட சொல்லலாம். அடுத்தது, அறுக்க மாட்டாதவன் கையில் 58 அரிவாளாம். இதுவுமே வந்து ஒரு கிராமத்துப்புற சொல்லுகிற ஒரு பழமொழி தான். The one who doesn't know to cut has 58 sickles in his hand. Sarcastic. The man is more important than the tools. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கவில்லை தான் அடுத்த proverb. He could wait for the food to be cooked, but could not wait for it cool down. You waited this much, wait just a bit more. அது பொறுமைக்கான ஒரு சிறந்த ஒரு ப்ராவர்ப்னு சொல்லலாம். ஆறெல்லாம் பாலாய் போனாலும் நாய் நக்கித்தான் குடிக்கும். Even if a river flows with milk, a dog can take in only one lick at a time. What one learns is limited by one's capacity to take in.
சிறு நுணலும் தன் வாயால் கெடும். Even the tiny frog is spoilt by his mouth, because its noise invites snakes. Know when to keep quiet. எறும்பு ஊற கல்லும் தேயும். எறும்பு ஊற கல்லும் தேயும். Even ants can wear out a rock. Persistence never fails. ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது. A picture of a vegetable can be used in the kootu. Kootu is a sort of stew made with vegetables and lentils. Bookish knowledge is not match for real experience. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்துவிடல். இது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். Make a wrong doer feel shy by doing him a favor. If others harm you, do good unto them so that they are shamed into realizing their mistake. அடுத்து, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு. A drunkard's words are gone by the next dawn. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. Even a crow thinks its child is golden. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. The mustard might be small, but that does not remove its spiciness. Don't measure the worth of a person by their size or shape. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். Make hay while the sun shines. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. What is learnt is a handful of sand, while what is unknown is the size of the world. Known is a drop, unknown is an ocean. கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை. You can't drink thick porridge if you want to keep your mustache clean. Can't have your cake and eat it too. குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை. I fell flat on my face, but there is no dust on my mustache. Saving face after an insult.
காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்து ஆடுமாம். A turkey seeing a peacock imagined itself as one and started dancing, opening its horrible feathers. One should know one's position and not try to copy others blindly. மயிரை கட்டி மலையை இழு, வந்தால் மலை போனால் மயிறு. Pull a mountain by tying a hair to it. If you succeed, you will get a mountain. If you lose, you will lose a hair. There is no harm in trying, especially if it is a low hanging fruit. மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். If the mother-in-law breaks it, it is a mud pot. If the daughter-in-law breaks it, it is a golden pot. முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். A thorn can only be removed with another thorn. Another thorn. Fight fire with fire, diamond cuts diamond. மூர்த்தி சின்னதானாலும் கீர்த்தி பெரியது. The idol may be small, its fame is big. Don't judge the worth of a person by their size. Size does not matter. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. All the glitters is not gold. மலையை கிள்ளி எலியை பிடித்தானாம். He uprooted a mountain to catch a mouse. He wasted a lot of effort to do simple jobs. முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். There is no downward journey for those who keep trying. நிறைக்குடம் நீர் தழும்பாது, குறைக்குடம் கூத்தாடும். Fully filled pot, a knowledgeable person is silent. Empty vessels, idiots make the most noise. நிழலின் அருமை வெயிலில்தான் தெரியும். Only when in the sun do you miss the shade. நாய் விற்ற காசு குரைக்காது. The money from selling a dog does not bark. All monies look the same, no matter what was sold. Also known as the Money Launderer Manifesto.
நாய் வாலை நிமிர்த்த முடியாது. A dog tails cannot be straightened. It is difficult to change one's nature, similar to a leopard can't change its spots. நன்றி. இதோட அடுத்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த காணொலியில் பதிவிடுறேன். மீண்டும் ஒரு முறை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நன்றி, வணக்கம்.